கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுக்கு செல்லுகிற பொழுது எப்படி சுஜூதுக்கு சென்றார்கள் என்று ஒரு சஹாபி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபி விளக்கம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு, உடல் உறுப்புகளில் பூமிக்கு எது நெருக்கமாக இருக்கோ அதை முதல்ல பூமியில் வைப்பாங்க. தலையிலேருந்து கால் வரை உள்ள ஒரு பகுதியில் பூமிக்கு நெருக்கமாக எதுங்க இருக்குது? முட்டி, ரெண்டு முட்டி, அதை முதல்ல வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற உறுப்புகள். எழுந்திருக்கிற பொழுது வானத்துக்கு நெருக்கமாக எந்த உறுப்பு இருக்கோ அதை முதல்ல என்ன செய்வாங்க? உயர்த்துவார்கள். அப்போ சுஜூதுடைய அமைப்பில் வந்து முதல்ல முட்டி வைக்கிறது, பிறகு கையை வைக்கிறது. எந்திக்கிற போது முதல்ல கையை எடுக்கிறது, பிறகு முட்டி எடுக்கிறது. இந்த வாசம் அப்படி ஹதீஸ் ஷெரீஃபில் வருது. இப்போ ஒட்டகம் அமர்வதை போன்று அமராது என்ற ஹதீஸ் கருத்துக்கு விதத்திலே விளக்கம் கொடுத்தாங்க. நாம் சஜா செய்யக்கூடிய இந்த முறை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த முறை. புதுசாக புகுத்தப்பட்ட முறை என்ன இல்லை, தவறாக விளங்கி கொள்ளப்பட்ட முறை என்று நம்ம சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, பெண்கள் ஃபர்லான தொழுகைக்காக மஸ்ஜிதுக்கு வரலாமா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பெண்கள் மஸ்ஜிதுக்கு வந்ததாக தகவல் சொல்றாங்களே, ஜனாசா தொழுகையில் பெண்கள் பங்கேற்கலாமா? ஜனாசா தொழுகைன்னு ஆம்பளைங்க மட்டும்தான் தொழுகிறாங்க, பெண்களும் சேர்ந்து தொழுதா என்ன என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த கேள்விக்கு மௌலானா முஃப்தி உமர் ஃபாரூக் மலாஹிஸ் அவர்கள் பதில் சொல்வாங்க.
இப்போ பெண்கள் பள்ளி வாசல்ல தொழுகிறது, அந்த கேள்வி கொடுங்க சார், அந்த கேள்வி கொடுங்க. பெண்கள் வந்து ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வர்றது, ஜனாசா தொழுகையில் பெண்களும் பங்கேற்கலாமா? ரெண்டு கேள்வி. இதில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறது, இமாம் ஜமாத்தில் கலந்துக்கிறது, அது சம்பந்தமா இப்படி ஒரு ஹதீஸில் வரும், லா தம்னஉ நிசாஅக்கும் மசாஜித் அல்லாஹ், உங்களுடைய பெண்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வருவதை தடுக்க வேண்டாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க வர்றதுன்னா வரலாம். அதே ஹதீஸினுடைய தொடரில் அல்லது வேறு வேறு ஹதீஸுகளில் புயூத்துஹுன்ன ஹைருன் லஹுன்ன, பள்ளிக்கு வர்றது தடுக்காதீங்க, என்றாலும் கூட அவர்கள் தங்களுடைய வீடுகளில் தொழுவது சிறந்தது.
சலாத்துல் மர்அத்தி ஃபி பைத்திஹா அஃஸலு, ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் தொழுவது சிறந்தது, வீட்டில் தொழுவதை விட அறையில் தொழுவது சிறந்தது, அறையில் தொழுவதை விட உள்ளறையில் தொழுவது சிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா எது அது பெண்களுக்கு எது நல்லது? வீட்டில் தொழுகிறது நல்லதுன்னு சொன்னாங்க. உம்ம ஹுமைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ் கிட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்னி உஹிப்புக அஸ்ஸலாத்த மஅக, நான் உங்களோட தொழுகையில சேர்ந்து தொழுகணும்னு பிரியப்படுறேன். அப்போ உங்களுடைய இமாம் ஜமாத்தில் நான் கலந்துக்கணும்னு பிரியப்படுகிறேன். அப்ப நபிகள் நாயகம் சொன்னார்கள், என்னுடைய பள்ளியை விட உங்களுடைய மஹல்லா பள்ளி சிறந்தது, உங்களுடைய மஹல்லா பள்ளி வாசலை விட உங்களுடைய வீடு சிறந்தது, உங்களுடைய வீட்டை விட வீட்டில் இருக்கக்கூடிய உள்ளறை சிறந்தது என்று சொன்னாங்க. அப்ப ஹதீசுகள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ரெண்டு வார்த்தையை ரெண்டு சொல்லாடல பயன்படுத்துறாங்க. புயூத்துஹுன்ன ஹைருன், ஹைர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதே மாதிரி அப்சல் மின் சலாத்திஹா ஃபி ஹுஜரிஹா என்கிற அப்சல் சிறப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் தொழுகிறத, பெண்கள் வீட்டில் தொழுவதை சிறப்பு நினைச்சிருக்கிறாங்க, நன்மை நினைச்சிருக்கிறாங்க. பெண்கள் இமாம் ஜமாத்துல கலந்து கொண்டால், ஆண்கள் கலந்து கொண்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை பெண்கள் வீட்டிலே தொழுகிற பொழுது, வீட்டுடைய அறையிலே தொழுகிற பொழுது நன்மை கிடைக்கும்.
அது எப்படி வாங்க?
அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இப்படி சொல்லுகிறார்கள், லவ் அதரக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அதரக்க நிசாஉ. இந்த காலத்துல, எப்ப இந்த காலத்துல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வாழ்ந்த காலத்துல இருக்கக்கூடிய ஃபித்னா பசாது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்திருக்குமேயானால் பெருமானார் தடையிட்டிருப்பார்கள், பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம்னு தடை செய்திருப்பார்கள் என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அப்ப அவர்கள் அன்னை ஆயிஷா சித்திகாவின் மூலமாகத்தான் பெண்களுக்கு உண்டான செய்திகள் எல்லாம் நம்மை வந்து சேருகிறது. அதில் ரொம்ப பாண்டித்யம் பெற்றவர்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய ஃபித்னா ஃபசாதுகள், சங்கடங்கள், பெண்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அன்றைய காலத்தில் இருந்திருக்குமேயானால் பெருமானார் தடுத்திருப்பார்கள் என்று சொல்றாங்க. அப்ப பெண்கள் பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவது சிறந்தது. பள்ளியில் ஆண்களுக்கு எப்படி தொழுகிற பொழுது நன்மை கிடைக்குமோ அதை விட குறையாத நன்மை கிடைக்கும்.
அந்த கேள்வி இரண்டாவது கேள்வி, ஜனாசா தொழுகையில் பங்கேற்கலாமா? ஜும்மா தொழுகை, பெருநாள் தொழுகை, ஜனாசா தொழுகை பெண்கள் மீது கடமை இல்லை, பெண்கள் மீது கடமை இல்லை. ஜமியத்துல் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸினுடைய இந்த மாசத்தினுடைய அல் ஜன்னத்து பத்திரிகையில இந்த ஒரு செய்தி எழுதியிருக்கிறார்கள். வீட்டில் பெண்கள் பள்ளிவாசலில் தொழுவதை விட வீட்டில் தொழுவது சிறந்தது. இதை சொல்றது யாரு? யாரு முதல்ல பள்ளிவாசலுக்கு வாங்குன்னு சொன்னாங்களோ, அழைப்பு கொடுத்தாங்களோ, கூட்டம் சேர்த்தாங்களோ, தராவிக்கு சேர்த்தாங்களோ, ஜும்மாவுக்கு வாங்கன்னு சொன்னாங்களோ, அவர்கள் இந்த மாசம் அல்ஜன்னத் பத்திரிகை எழுதியிருக்கிறாங்க, பெண்கள் பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவது சிறந்தது. எனவே பெண்களுக்கு வீடுதான் சிறந்தது. மண்டபத்தில் பள்ளியெல்லாம் போய் அப்புறம் மண்டபத்தில் வந்துருச்சு. அப்படி ஆக பெண்கள் பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவது சிறந்தது. பெண்களுக்கு ஜும்மா, பெருநாள், ஜனாசா தொழுகை என்பது கடமை அல்ல.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறான். ஒன்று, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் பள்ளிக்கு வருவதை விரும்பவில்லை. விரும்பவில்லை என்ற காரணத்தினால்தான் நீங்கள் பள்ளிவாசலோட தொழுவதை விட உங்கள் வீட்டில் தொழுவது சிறந்தது அப்படின்ற சொல்ல சொன்னாங்க. ரெண்டாவது, பெண்களுக்கு ஜனாசா தொழுகை கடமை இல்லை, பெண்கள் ஜனாசா தொழுகை பங்கேற்கக்கூடாது என்று சொன்னாங்க. ஜனாசா தொழுகை ஃபர்ல் ஐன் இல்லையே, ஃபர்ல் கிஃபாயா. யாராவது சில நபர்கள் தொழுதாலே அந்த கடமை என்ன செஞ்சிடும், உம்மத்தை விட்டு நீங்கிரும். அப்படி இருக்கும் பொழுது பெண்களும் கலந்து கொண்டு அந்த கடமை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து.